திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர், ஞானசம்பந்த பெருமானால் அன்பாக அழைக்கப்பட்ட நம்முடைய அப்பர். எவ்வளோ அருமையான பதிகங்களை எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. 4, 5, 6 3 திருமுறையும் அவரோடது. இந்த சமணர்கள்னால அவர் பட்ட துன்பங்கள்லாம் கொஞ்சமானது கிடையாது. கல்லை கட்டி கடலில் போட்டாங்க, சுண்ணாம்பு கலவாயில் வச்சு அவரை சுட்டாங்க, போய் வர சொன்னாங்க. அப்படியெல்லாம் பண்ணி அவரை அந்த நெருப்பில் புத்தம்புது பூ போல் வந்தாராம். என்னடா இந்த அக்னியில் போட்டு இப்படியா கொஞ்சம் இதுவில் போட்டு நம்ம வச்சுருக்குறோம், இப்படி எரிஞ்சு சாம்பலாக இருப்பான்னு பார்த்தாக்கா அன்னைக்கு பூத்த மலர் போல் வரானே, அப்படியே அருமையாக இருக்கானே, இப்படி கருகி போயிருப்பான்னு பார்த்தா அப்படியே ஒரு பூ கூட வாடலையாம் பாருங்க. அப்படியே வெளியில் வந்து சொல்கிறாராம், எப்படி இருந்த உள்ளன்னா நான் அப்படியே குளிர்ந்த காற்று தென்றல் வீசிக்கிட்டு இருந்தது அப்படின்ட்டு சொல்கிறாராம். அப்போ அந்த பதிகத்தை பாடியிருக்கார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கை போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே. அவரை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கிற அவருக்கு எந்த துன்பம் நேராது. அதுதான் தெய்வத்தையே நம்ம சரணாகதி அடைஞ்சோம்னா நம்மளுக்கு எந்த துன்பமும் நேராது. இந்த இடர்பாடுகள் இங்கெல்லாம் வர்ற துன்பம் துயரங்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்குது. இதெல்லாம் நேராமல் நம்மளை காத்து ரட்சிக்கணும் இறைவா. இது இயற்கை சூழல் தான், இது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. எப்போ இப்படி இருக்கிறது அப்படியும், அப்படி இருக்கிறது இப்படியும், 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இதெல்லாம் சுழற்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மழையும் பிளக்கும் கடலும் கொதிக்கும் அப்படின்னு ஏற்கனவே நிறைய வரலாறுகள்லாம் போட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரிலாம் நடக்கும்போது நம்மளால் ஜீரணிக்க முடியல. என்னடா இது கடவுள் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துவாரகாபுரின்னுட்டு சொல்கிறோம். அந்த காலத்தில் கிருஷ்ணன் வாழ்ந்தாருன்னு. இப்போ அந்த துவாரகை எங்கே இருக்குது? கடலுக்கு கீழே இருக்குது. அந்த மாதிரி நம்ம உத்தரகோச மங்கை வாசலில் இருந்து தான் கடல்.
அந்த வாசலில் கடல் இருந்துதான். இப்போ அந்த இடத்துல கடல் கிடையாது. அப்போ காலம் எப்படியெல்லாம் மாறிக்கிட்டு வந்தது பாருங்கள், மாற்றி அமைச்சிக்கிட்டு தான் வருது. இதனால் நிறைய பேருக்கு துன்பம் துயரங்கள் தான். படைச்சவன் தான் அவன். இப்படியெல்லாம் நடக்கும்போது நம்மளால் தாங்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு இல்லை. நம்ம அதையெல்லாம் இறைவனாண்ட தான் ஒப்படைச்சி நம்ம மன தைரியத்தையும் நம்மளுக்கு தெம்பையும் கொடுக்கணும். இதெல்லாம் மீண்டு வருவதற்கான சக்தியும் அவன் தான் கொடுக்கணும். இப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்க பார்க்க தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். நமக்கு வேறு ஒன்றும் வழி கிடையாது. ஆகையினால் சிவபெருமானை எல்லோரும் அனைவரும் பூஜை பண்ணுங்க, பாடுங்க, படிங்க, அவருடைய நினைப்பாக இருங்க. ஏன்னா சம்பாதிக்கணும், போகணும், வேலைக்கு போகணும், அதெல்லாம் நம்மளுக்கு வேலை தான். வேலை நேரத்தில் நினைக்கிறதுக்கு யார் தடை பண்ண போகிறா? யாரும் தடை பண்ண போகிறதில்ல. நம்ம அப்பருக்கு செய்யாத உபகாரமே கிடையாது. அவர் சோலை நோயை கொடுத்து ஆட்கொண்டார். அதுக்கப்புறம் அவரை பாட வச்சு அவருக்கு திருநாவுக்கரசர்ன்ற பேரை வழங்கி சூளம் பொறிக்க சொன்னார். சூளம் பொறிச்சார். சூளமும் நந்தியும் பொறிங்க அப்படின்னாரு. இதெல்லாம் எனக்கு திருப்தி அடையலை, என் திருவடியை என் தலையில் உங்கள் திருவடியை வைங்க அப்படின்னு சொல்லி, அதுவும் பதமாக வைங்க, கண்டபடி வேகமாக வச்சிடாதீங்க அப்படின்லாம் சொல்லி அப்படிலாம் அருமையாக அவருடைய அன்புக்கு பாத்திரமாக இருந்தார். சிவபெருமானை இவர் ஆண்டவனாகவும் இவர் அடிமையாகவும் பாவிச்சார். அவர் ஆண்டவன் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் இருந்தார்.
அவரை பணி செய்தார்.
இப்போ அவருடைய திருநாவுக்கரசர் தேவாரம் 97 4ஆம் திருமுறை பதிகை எண் 9. இது பண் சாதாரி. இந்த சாதாரி பண்ணில் திருநாவுக்கரசர் ஒரே ஒரு பாடலை பாடியிருக்கார்.
ஒரே ஒரு அதான் கட்சி
சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த பக்கமே போல அருமையான பாடலை பாடியிருக்காரு. இந்த கண் காது இதெல்லாம் இருந்து என்ன பயனு இறைவனை சேவிக்காம அப்படின்னுட்டு கொடுத்துருக்காரு.
கிடைக்கல.
இப்போ நம்ம அதை பாடுவோம். இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை நல்ல ஆதரவு கொடுத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு மென்மேலும் பெருகணும். நாங்கள் நிறைய சப்ஸ்கிரைபரை பார்க்கணும். ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் உங்களுடைய அன்பு ஆதரவு பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தலையே நீ வணங்காய் தலை மாலை கனிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மிங்களோ செவிகால் கேண்மிங்களோ. சிவன் எம்மிரை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மிங்களோ. மூக்கே நீ முரலாய் முது காடு உரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்து ஆடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். மூக்கே நீ முரலாய் முது காடுடை உரை முக்கணனை மூக்கே நீ முரலாய் முது காடுரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்து ஆடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆத்த பரமனை கை கால் கூப்பி தொழி. ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாதையும் ஆக்கையால் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என் உற்றாராருளரோ உற்றாராருளரோ. உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்து உரை கூத்தனல்லால் நமக்கு உற்றாராருளரோ. இருமாந்திருப்பன் கொலோ ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடி கீழ் சென்று அங்கு இருமாந்திருப்பன் கொலோ. தேடி கண்டு கொண்டேன் தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடாவோனா தேவனை என் உளே தேடி கண்டு கொண்டேன் தேடி தேடாவோனா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா? இந்த கண்களால் பயன் என்ன? சிவபெருமானை பார்க்காத கண் இருந்து என்ன பயன்? இந்த கைகளால், இந்த காதுகளாலும் செவிகளால் பயன் என்ன? மூக்கே நீ சிவபெருமானுடைய அந்த அவருடைய வாசனையை உணரலையே, நீ இருந்து என்ன பயன்? நெஞ்சே நீ நினையா, நெஞ்சே நீ என்ன நினைக்கலையே, வாயே நீ வாழ்த்தலையே. இப்படி இந்த நம்மளுடைய உடம்பு, இந்த உடம்பால் என்ன பயன்? கோயிலில் போய் வலம் வராத இந்த காலால் என்ன பயன்? கையை தூக்கி கும்பிடாத இந்த கையால் என்ன பயன் அப்படின்னு அருமையாக சொல்கிறார். இதெல்லாம் செய்தீங்கன்னா இருமாந்திருப்பன் கொலோ ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடி கீழ் சென்று அங்கு இருமாந்திருப்பன் கொலோ. எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? சிவபெருமானை நினச்சவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு அது சொல்லுவாங்க, ஆணவம் இருக்கக்கூடாது. அந்த எல்லாம் நான் எங்கள் அப்பா இருக்கிறார் எனக்கு அப்படின்ற அந்த இது இருக்கலாம், ஆணவம் இருக்கக்கூடாது. அதை சொல்கிறார், இருமாந்து இருக்கலாம். சிவபெருமானுடைய அன்பு இருந்தால் நம்ம இருமாந்து இருக்கலாம். நம்மளுக்கு என்ன குறை, எங்கள் அப்பா இருக்கிறான், எங்கள் அப்பன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி அவராண்ட ஒப்படைக்கிறோம். அருமையான இந்த பாடலை பாடி பயனடைங்க, கேளுங்க. அருமையாக கண்ணை மூடிக்கின்னு கேளுங்க. நான் பாடும்போதே அப்படியே கரைஞ்சிட்டேன். இந்த திரு அங்கமாலையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதை கேட்டு அனைவரும் பயனடையணும், பாடி பயனடையணும். இது திருநாவுக்கரசருடைய ஆசியும்
திருவடிகளே போற்றி.
அருளும் நம்மளுக்கு கிடைக்கணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.